ஓம் ஈஸ்வராய நமக. வருகின்ற பிப்ரவரி 11ஆம் தேதி தைப்பூசம் அன்று இந்திய நேரப்படி காலை 6 மணி முதல் 7 மணி வரை உயிர் மருத்துவ தீட்சை முதன்முறையாக இணையதளத்தில் வழங்க உள்ளோம். ஆன்லைனில் ஜூம் கால் மூலமாக இந்த தீட்சை வழங்கப்படும். அன்றைய தினம் நேரடியாக ஆலயத்தில் தீட்சை வழங்கப்பட மாட்டாது. இந்த உயிர் மருத்துவ தீட்சை என்றால் மனம் எனும் கருவியை கொண்டு உடல் பிணிகளையும் ஆன்ம பிணிகளையும் நீக்க கொடுக்கப்படும் ஓர் உயிர் மருத்துவம் ஆகும். ஸோ இந்த உடல் பிணிகளை நீக்குவதற்கும் ஆன்ம பிணிகளை நீக்குவதற்கும் தீட்சை எடுக்கும் சில தினங்களுக்கு முன்னரே ஒரு சில பயிற்சிகளை நீங்கள் செய்ய வேண்டியிருக்கும். அதை நீங்கள் இப்பொழுது குறிப்பெடுத்து கொள்ளுங்கள். எது நல்ல ஒரு முயற்சி? ஆன்மீக பாதையில் மாயத்திரைகளை நீக்கி தன்னை உணர்தல் எனும் அந்த பாதையில் செல்பவருக்கு எது நல்ல முயற்சி? வழிபாடு புரிவதா, பூஜைகள் புரிவதா, யாகங்கள் புரிவதா, உயர் குருவின் தொடர்பினை பெறுவதா, அல்லது அன்பு, பண்பு, பணிவு, பக்தி, சரணாகதம் எனும் நிலைகளை அடைவதா? எந்த ஒரு முயற்சியை மேற்கொள்ள வேண்டும் என்று பார்க்கும்போது, எவன் ஒருவன் அதீத விழிப்புணர்வோடு பகுத்தாய்ந்து ஆன்ம விசாரணை செய்கின்றானோ அதுவே நல்ல முயற்சியாகும். அப்ப இந்த ஆன்ம விசாரணை செய்ய வேண்டும் என்றால் ஒருவன் தன்னிடம் 7 விதமான கேள்விகளை கேட்க வேண்டும். இந்த 7 கேள்விகளுக்கும் நீங்கள் உங்கள் ஆழ் மனதை துளைத்து அதற்குண்டான விடையினை நீங்கள் எழுத வேண்டும். அதாவது 7 கேள்விகளை நான் இங்கே குறிப்பிடுகின்றேன். அனுதினமும் அதை நீங்கள் ஆராய வேண்டும். முதல் கேள்வி, நன்மை தீமை. உங்களிடம் நீங்கள் பார்க்கும் 10 நல்ல குணங்கள், உங்களிடம் நீங்கள் பார்க்கும் 10 தீய குணங்கள்.
10 நல்ல குணம்ன்ற போதே நான் அன்னதானம் புரிபவன், அனைவரிடத்திலும் அன்பாக இருப்பவன், யாரையும் எடை போடாதவன், அனைவரையும் சமமாக பார்ப்பவன் என்று அனைவரும் நம்மை பற்றிய 10 நல்ல விஷயங்களை எளிதாக எழுதிவிடுவோம். நம்மை பற்றி 10 தீய விஷயங்களை எழுத வேண்டுமென்றால் மிகுந்த ஆன்ம விசாரணை தேவை. எனக்கு தீய குணங்களே இல்லை, ஒரு குணம் கூட இல்லைன்ற ஒரு முடிவுக்கு வந்தீங்கன்னா நீங்கள் அறியாமையின் உச்சத்தில் இருப்பதாக பாலா திரிபுர சுந்தரி கூறியுள்ளார். இரண்டாவது கேள்வி, சுயநலம் இல்லாமல் நீங்கள் ஆற்றிய அல்லது ஆற்றும் செயல்கள். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா, இறைவனுக்காக நான் பல்வேறு பணிகளை செய்கின்றேன், எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் செய்கின்றேன், அன்னதானம் செய்கின்றேன், ஞானதானம் செய்கின்றேன், இதில் எனக்கு எந்தவித சுயநலமும் இல்லை என்று எண்ணுகின்றார்கள். உண்மையிலேயே நமக்கு அந்த சுயநலம் இல்லையா? ஒரு செயலை ஆற்றுவதினால் நமக்கு எந்தவித பலனும் இல்லாவிடினும் அச்செயலை ஆற்ற முடிகின்றதா? அவ்வாறு என்னென்ன செயல்களை நாம் ஆற்றியுள்ளோம் என்று உங்களை நீங்கள் ஆன்ம விசாரணை செய்து கொள்ளுங்கள். அதில் ஒரு விஷயமாவது நம் ஆன்மாவோ மனதோ ஏதோ ஒன்று மகிழ்ச்சி அடையும் விதமாக அனைத்து செயல்களுமே நடந்திருக்குமே அன்றி சுயநலம் இல்லாமல் எந்த ஒரு செயலும் இருக்காது என்பதை நீங்கள் முதலில் அறிந்து கொள்ள வேண்டும். இரண்டாம் கேள்வி என்பது சுயநலம் இல்லாமல் நீங்கள் ஆற்றிய அல்லது ஆற்றும் செயல்கள். மூன்றாவது ஐம்புலன்கள். உங்களுடைய ஐம்புலன்கள் உங்களுக்கு எவ்வாறு துன்பம் அளிக்கின்றது? உங்களுடைய கண்கள், செவிகள் இரண்டையும் சேர்த்து பார்த்த கேட்ட விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கையை எவ்வாறு புரட்டி போட்டது என்பதை குறிப்பிடுங்கள். உங்கள் வாய்ப்பகுதியும் நாசிப்பகுதியும் ஒன்றிணைத்து ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் பார்க்குறோம், ஒரு உணவினை பார்க்கின்றோம், உடனே ஆசை பிறந்து அந்த உணவினை சாப்பிடுகின்றோம், பின்னர் வயிற்று உபாதைகள் ஏற்படுகின்றது, உடற்பிணிகள் ஏற்படுகின்றது. இவ்வாறு நீங்கள் கண்கள், செவிகள், வாய்ப்பகுதி, நாசிப்பகுதியின் மூலமாக என்னென்ன துன்பங்களை அடைந்தீர்கள், அடைந்து கொண்டு இருக்கின்றீர்கள் என்பதை ஆன்ம விசாரணை செய்து குறிப்பெடுத்துக் கொள்ளுங்கள், ஜெர்னல் பண்ணுங்க. நான்காவது எமோஷன்ஸ், உணர்வுகள். இதுல 3 பிரிவுகள் இருக்கின்றது இந்த எமோஷன்ஸ் என்ற அந்த ஹெட்டிங்கில்.
முதல் பிரிவு, நீங்கள் உங்களை யாரோடு அதிகமாக ஒப்பிட்டு பார்க்கிறீர்கள்? நம்ம எல்லோரும் பார்த்தோம்னா நம்மை அறியாமலே நம்ம வேற ஒருத்தரை ஒப்பிட்டு அவர்கள் உடுத்தும் உடையையோ அவர்கள் இருக்கும் வாழ்க்கை சூழலையோ எதையாவது பார்த்து ஒப்பிட்டு அந்த பொறாமை எனும் குணம் நமக்கு கண்டிப்பாக ஒவ்வொருத்தருக்கும் இருக்கும். அப்படி நம்ம யாரை பார்த்து அனுதினமும் ஒப்பிட்டு பார்க்கின்றோம் என்பதை குறிப்பிடுங்கள். இரண்டாவது, எதை பற்றியெல்லாம் உங்களுக்கு பயம் உள்ளது? மரண பயம், தனிமைப்படுத்தப்படுவோமோ என்ற பயம், அனைத்திற்கும் பொறுப்பேற்க வேண்டும் என்ற அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி அதனுடைய பயம், வாழ்க்கையின் அர்த்தமற்ற தன்மையை குறித்த பயம், மீனிங்லெஸ்னஸ் ஆஃப் லைஃப். இப்படி எதை பற்றியெல்லாம் உங்களுக்கு பயம் ஏற்படுகின்றது என்பதை குறிப்பிடுங்கள். மூன்றாவது பிரிவு இந்த உணர்வுகளில் கோபம் வெளிப்பட்ட தருணம். எந்தெந்த தருணங்களில் உங்களுக்கு கோபம் வெளிப்பட்டிருக்கின்றது, யார் மீது வெளிப்பட்டிருக்கின்றது, அதற்குண்டான காரணம் என்ன என்பதை சுய அலசல் செய்து விசாரணை புரியுங்கள். அப்ப கோபம், பயம், பொறாமை இதையெல்லாம் நான் கலைந்திருக்கிறேன் என்றால் முதலில் உன்னிடம் என்ன விதமான கோபம் இருக்கின்றது, எதையெல்லாம் பற்றி நீ பயப்படுகின்றாய், யாரை பார்த்து பொறாமைப்படுகின்றாய் என்று உன்னை பற்றி நீ அறியாமல் எதை நீக்கியும் புண்ணியம் இல்லை. எனவே இந்த ஆன்ம விசாரணை எனும் சுய அலசலை அனுதினமும் நீங்கள் செய்ய வேண்டும். ஐந்தாவது தலைப்பு எண்ணங்கள், தாட்ஸ். இது ரொம்ப முக்கியமானது. இதில் ரெண்டு கேள்விகளை நீங்கள் கேட்கணும். இந்த தாட்ஸில் ஒரு நாளில் அதிகமாக எதை பற்றி சிந்திக்கிறீர்கள் அல்லது யாரை பற்றி சிந்திக்கிறீர்கள்? சில பேர் பார்த்தீங்கன்னா காலையிலிருந்து இரவு வரைக்கும் ஒரு தனி நபரையோ ஒரு விஷயத்தை பற்றியே அவர்களுக்கு சதா சர்வ காலமும் சிந்தனை இருக்கும். அப்பொழுது என்ன ஆகும்? அவர்களுடைய ஆன்ம ஆற்றல்கள் வீணாக விரயமாகும். அப்படி நம்முடைய ஒவ்வொரு நாளிலும் எதை பற்றி அதிகமாக யோசித்து கொண்டிருக்கோம், எந்த எண்ணம் நம்முடைய ஆற்றல்களை விரயம் செய்யுதுன்ற அந்த தெளிவு நமக்கு வேண்டும். அதில் செகண்ட் சப்டிவிஷன், ஒரு நாளில் எதை பற்றிய கவலை அதிகமாக இருக்கின்றது? உங்கள் பணி நீங்கிவிடுமோ என்ற கவலையா, அல்லது உங்களுடைய சொந்தங்கள் யாரேனும் இறந்து விடுவார்களோ என்ற கவலையா? எந்த கவலை உங்களை அனுதினமும் ஆட்கொள்கின்றது என்பதை யோசித்து அதையும் குறிப்பெடுத்துக் கொள்ளுங்கள்.
சரி, இப்படி என்னுடைய எண்ணங்கள், உணர்வுகள், ஐம்புலன்கள், சுயநலம், நன்மை இதையெல்லாம் குறிப்பெடுத்து என்ன செய்வது என்றால், இதை மொத்தமாக ஆன்ம விசாரணை செய்த பிறகு அதில் ஒரு எண்ணத்தையோ ஒரு உணர்வையோ எடுத்து அதை நீங்கள் அகற்ற முற்பட வேண்டும். அதை பற்றி யோசிப்பதோடு மட்டுமல்லாமல் அதை எவ்வாறு நீக்குவது என்ற அந்த நல்ல முயற்சியில் ஈடுபட வேண்டும். பூஜைகள் செய்வதினாலும் அபிஷேகங்கள் செய்வதினாலும் ஒரு சில பலன் இருந்தாலும் உங்களை பற்றிய சுய அலசல் செய்து ஆன்ம விசாரணை புரிந்து அந்த குணங்களை நீக்கும் விதமாக நீங்கள் செயல்பட்டாலே உங்களுக்கு அந்த ஆன்மீக நலன், ஆன்ம நலன் அல்லது ஆன்மீகத்தில் உயர்வு என்பது கிட்டும். ஆறாவது தலைப்பு வாசனாஸ் அல்லது வளர்ப்பு. இன்னைக்கு எனக்கு இந்த உணவு பிடிக்கும் அல்லது இந்த சமுதாயத்து மக்களை எனக்கு பிடிக்கும், இந்த மதத்து மக்களை எனக்கு பிடிக்கும், நமக்கு நிறைய கோட்பாடுகள், பிலாசபி, ரூல்ஸ், ஃப்ரேம்வொர்க்ஸ் இதெல்லாம் உருவாக்கியிருக்கும். இது எதுவுமே நம்மால் உருவாக்கப்படவில்லை. இந்த ரூல்ஸும் இந்த ஃப்ரேம்வொர்க்ஸும் உங்களுடைய எண்ணங்களும் உங்களுடையது அல்ல என்பதை உணரும் விதமாக என்ன கேள்வியை நீங்கள் கேட்டுக்குன்னா, நம்முடைய தற்போதைய நிலைக்கு நம் சிறு வயது அனுபவங்கள் எவ்வாறு காரணமாக இருக்கின்றது? நீங்கள் வறுமை கோட்டிற்கு கீழே உள்ள ஒரு குடும்பத்தில் பிறந்திருந்தால் உங்களுடைய சிந்தனை, உங்களுடைய உணர்வுகள் எவ்வாறு இருந்திருக்கும்? அல்லது மிக செல்வந்தமாக பிறந்திருந்தால் நீங்கள் எவ்வாறு செயல்பட்டு இருப்பீர்கள் என்ற அந்த அலசலை புரிய வேண்டும். அதேபோல் ஜாதி பற்று, இந்த ஜாதியில் பிறந்திருக்கின்றேன் என்று அதன் மீது பற்று வைக்கின்றீர்கள். அதுவே நீங்கள் அதற்கு மேல் ஜாதியிலோ கீழ் ஜாதியிலோ பிறந்திருந்தால் உங்களுடைய நிலைப்பாடு என்பது எவ்வாறு இருக்கும்? அதுவே நீங்கள் ஒரு முகமதியராகவோ ஒரு கிறித்துவராகவோ பிறந்திருந்தால் உங்கள் நிலைப்பாடு எப்படி இருக்கும்? அப்பொழுது உங்கள் பெற்றோர் உங்களுக்கு என்ன கற்பித்தனரோ அதன் ஒரு விளைவாகத்தான், எதை விதைத்தனரோ அதன் விளைவாகத்தான் இன்று நீங்கள் இருக்கிறீர்களே அன்றி உங்களுக்கு என்று ஒரு தனித்துவமான ஒரு எண்ணமோ சொல்லோ செயலோ உணர்வோ கிடையாது என்பதை நீங்கள் உணரும் விதமாக நீங்கள் இந்த கேள்வியை உங்களை கேட்டுக்கொள்ள வேண்டும். இதை செய், இதை செய்யாதே என்று நம் பெற்றோர்கள் நமக்கு சொன்னதும், இது நன்மை இது தீமை என்று அவர்கள் கூறி நம்முள் விதைத்த செயல்களும், எப்படி நம்மை அவர்களின் எண்ணங்களின் கூட்டுக்கலவை பொருளாக மாற்றியுள்ளதே அன்றி நாம் ஒரு தனி நபராக, தனிச்சிந்தனை உடைய ஒரு நபராக உருவாகவில்லை என்பதை என்று நாம் உணர்கின்றோமோ அன்றே வாசனாஸ் எனும் அந்த வளர்ப்பின் மூலமாக ஏற்பட்ட பதிவுகள் நீங்கும். அதனால் அப்படி என்னென்ன பதிவுகள், எதை எதையெல்லாம் நம் பெற்றோர்கள் நமக்குள்ள கண்டாமினேட் பண்ணியிருக்காங்க, அதனால் நம்மளுடைய இன்றைய நிலைப்பாடு எப்படி இருக்கின்றது என்பதை உணரும் விதமாக ஆன்ம விசாரணை செய்ய வேண்டும். அப்பொழுதுதான் விழித்தெழுந்து எங்கே இருக்கின்றோம், எதற்காக எதை செய்கின்றோம் என்ற தெளிவு பிறக்கும். இறுதியாக ஏழாம் கேள்வி, கடவுள். கடவுள் ரெண்டு ஆப்ஷன்ஸ் கொடுத்திருக்கார். ஒன்று உன்னுடைய விதி, கர்மா, அல்லது அனைத்தையும் என்னிடம் சரணாகதம் செய்துவிட்டு நான் என்ன கொடுக்கிறனோ நான் சொல்வதை கேட்டு நீ உன் வாழ்க்கை பாதையை நடத்திக்கொள் என்ற ஒரு மாத்திரை ஒரு பக்கம். மற்றொரு மாத்திரை, நீ இறைவனாக மாறிவிடலாம், அனைத்திற்கும் நீயே பொறுப்பேற்கலாம் என்ற ஒரு மாத்திரை பில் வைக்கிறார். நீங்க எதை எடுத்துப்பீங்க? இந்த கேள்வியை பல பேரிடம் கேட்ட பொழுது, எனக்கு எதற்கு பொறுப்பு, நான் சரணாகத நிலையில் இறைவனிடத்தில் அனைத்தையும் ஒப்படைத்துவிட்டு அனுக்ஷணமும் அனுதினமும் அவரை வேண்டி பூஜைகள் புரிந்து பக்தி பணிவு நிலையில் இருந்து செயல்புரிவேன் என்று பெரும்பாலானோர் கூறியுள்ளார்கள். அது சிறந்த முறையா என்பதை நாம் நம்மை கேட்க வேண்டும். இன்னைக்கு உலகில் பல்வேறு இடங்களில் நடக்கும் போர்கள், வன்கொடுமைகள், இதையெல்லாம் பார்த்து அதை பற்றி கமெண்ட் செய்கிறோம், ஜட்ஜ்மெண்ட் பாஸ் பண்றோம். அதற்கு நீ என்ன செய்தாய் என்ற அந்த பொறுப்புணர்வை ஏற்க யாரும் தயாராக இல்லை. இறை வழிபாட்டில் இருந்து இறையாக எவ்வாறு மாறுவது என்பதுதான் ஒரு குரு ஒரு சிஷ்யருக்கு கற்றுக் கொடுக்கும் முதற் பாடம் மற்றும் இறுதி பாடம். முருகனை வழிபடுவது, அகத்தியரை வழிபடுவது, இதை அவர்கள் விரும்புகிறார்களா அல்லது அவர்கள் நம்மை அவர்களாக மாறச் சொல்கிறார்களா என்பதை நாம் உணர வேண்டும். நீ எப்பொழுது இறைவனாக மாறி அனைத்து நிகழ்வுகளுக்கும் பொறுப்பேற்று இந்த புவியின் புனரமைப்பினை உன் கைகளில் எடுத்து இறைநிலையில் இருந்து செயல்புரிகின்றாயோ அன்றே அந்த சத்திய யுகம் மலரும். அதன் பொருட்டு இந்த ஏழாம் கேள்வி கடவுள் என்ற தலைப்பில் கடவுளின் தன்மை என்ன? அவருடைய நிலையில் இருந்து நாம் கடவுளாக மாறினால் நம்முடைய தன்மை எப்படி இருக்கும்? நான் இறைவனாக மாறினால் என்னுடைய எண்ணம், உணர்வு, செயல் எவ்வாறு இருக்கும் என்பதை விசாரணை செய்யுங்கள்.
நான் கடவுளாக மாறிவிட்டேன் என்றால் இதே விதமான காழ்ப்புணர்ச்சியும் எடை போடுதலும் மற்றவர்களை குறை கூறுதலும் இன்னும் இருக்குமா என்று அலசி ஆராயுங்கள். நீங்கள் கடவுளாக மாறும் பொழுது இப்புவியினை, பிரபஞ்சத்தினை எவ்வாறு கையாளப் போகின்றீர்கள் என்ற அந்த எண்ணத்தை பற்றி யோசியுங்கள். ஸோ இந்த 7 கேள்விகள் இருக்கின்றது. இந்த 7 கேள்விகளையும் அனுதினமும் ஒரு 15 மினிட்ஸ் இந்த 7 கேள்விகளுக்கும் உண்டான பதில்களை பிப்ரவரி 10ஆம் தேதி வரை நீங்கள் இதற்குண்டான பதில்களை டெய்லி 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 இதை இம்ப்ரவைஸ் பண்ணி சுய அலசல் செய்து நீங்கள் இதற்குண்டான விடைகளை எழுதுங்கள். இந்த 7 கேள்விகளுக்கும் நீங்கள் பதில் எழுதி அதை பற்றி விசாரணை செய்யும் பொழுது உங்களுடைய ஆன்மத்திரைகள், ஆன்மாவை சுற்றியுள்ள அந்த கழிவுகள் நீங்கும். ஸோ தீட்சைக்கு முன்னாடி இந்த 7 கேள்விகளையும் நீங்கள் செல்ஃப் அனாலிசிஸ் பண்ணினீங்கன்னா அற்புதமாக தீட்சை தினமன்று அந்த பிரபஞ்ச ஆற்றல், ஒளியெனும் ஆற்றல் உங்களுக்குள் புகுந்து உங்கள் அணுக்களை சீரமைத்து அந்த ஆற்றல் புவியின் மையத்திற்கு சென்று புவியையும் சீரமைக்கும். அதனால இந்த 7 கேள்விகளுக்கு ஆன்ம விசாரணை புரிந்து உங்கள் ஆன்ம பிணியை நீக்கிக்கிறீங்க. சரிங்களா? ஸோ இந்த பிப்ரவரி 11ஆம் தேதி அதிகாலையில் ஆன்ம விசாரணை புரிந்து உங்களை தயார் நிலையில் வைத்திருக்கும் பொழுது அன்றைய தினம் இந்த உயிர் மருத்துவ தீட்சையின் மூலமாக பிரபஞ்ச ஆற்றல்களை ஈர்த்து உங்கள் உயிருக்கும் உங்கள் உயிர் ஆற்றல் நிறைந்தபின் புவிக்கும் அந்த ஆற்றல்கள் வழங்கப்படும். அந்த அற்புதமான நிகழ்வு காலை 6 மணி முதல் 7 மணி வரை நடைபெறும். ஸோ அந்த உயிர் மருத்துவ தீட்சையில் நீங்கள் பங்கு பெற வேண்டும் என்று விரும்பினீர்கள் என்றால் இந்த காணொளியோடு வந்திருக்கின்ற அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபார்மை நீங்கள் ஃபில் பண்ணுங்க. அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபார்ம் ஃபில் பண்ணுறவங்க உங்களுக்கு அந்த thank you message வரும்போது வாட்ஸ்அப் குரூப் லிங்க் வரும். அந்த வாட்ஸ்அப் குரூப் லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த ரெஜிஸ்ட்ரேஷன் நாளையிலிருந்து ஜனவரி 31ஆம் தேதி வரை இந்த உயிர் மருத்துவ தீட்சைக்கான ரெஜிஸ்ட்ரேஷன் லிங்க் ஓப்பனாக இருக்கும். January 31 registration link close பண்ணப்படும். ஸோ இந்த உயிர் மருத்துவ தீட்சைக்கான அந்த ஜூம் லிங்க் யாரெல்லாம் பதிவு செய்துள்ளீர்களோ உங்களுக்கு ஜூம் லிங்க் வாட்ஸ்அப்பில் ஷேர் செய்வோம். நீங்கள் அதில் பங்கு பெறலாம்.
Gnanalayam அடுத்த கட்ட பரிணாமத்தில் சென்று கொண்டிருக்கின்றது. ஏனென்றால் gnanalayam ஓர் அணு உலை, ஒரு நியூக்ளியர் ரியாக்டர். உலகனைத்திலும் உள்ள எல்லா மானுடர்களுக்கும் ஆற்றலை அளிக்கும் ஓர் அணு உலை. ஸோ எல்லாரும் ஒளி இழை தொடர்பினை ஞானாலயத்தோடு வைத்து உங்களுடைய இந்த பிறப்பின் நோக்கினை அடையுங்கள். இந்த தீட்சையை எடுக்கும் பொருட்டு உங்கள் வாழ்க்கையை நீங்கள் மாற்றும் விதமாக நீங்கள் செயல்படும் பொழுதே உங்களுக்கு அந்த ஆன்ம விடுதலை கண்டிப்பாக அகத்திய பெருமானின் அருளால் கிடைக்கும் என்பதை கூறிக்கொண்டு விடைபெறுகின்றேன். ஓம் ஈஸ்வராய நமக.